நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? பரலோகம் பரலோகம்னே உட்காந்துருக்குறோம். பரலோகத்து அனுபவத்தை பூமியில் வாழணுமே ஆண்டவரோட. அப்போ தான் என்ன செய்வோம்? அதான் விழிப்புள்ள ஜீவியம். அதுதான் அவருடைய முகத்தை எப்போ பார்ப்பேன், அவரோட எப்போ நான் இருப்பேன், அந்த ஏக்கத்தை கொண்டு வரும். அந்த ஏக்கத்துக்குள்ளே வாங்க. உங்கள் ஜெபங்கள் யாவும் தியானமாக மாறட்டும். நீங்கள் மாறாக, ஏன்னா ஒருத்தன் ஜெபிக்கிற ஒருத்தன் என்ன செய்கிறான்னா ஆண்டவர்கிட்ட பேசுகிறான். ஆனால் ஆண்டவரோடு தியானத்தில் இருக்கிறவன் ஆண்டவர்கிட்ட இருந்து பதிலை பெற்றுக்கொள்கிறான். நீங்கள் ஆண்டவர் குரலை கேட்குறவர்களாக இருங்க, அவர் உணர்த்துதலை புரிந்து கொள்கிறவர்களாக இருங்க. இதுதான் வேணும். பைபிள் படி யார் வேணால் வாழலாங்க. எத்தனையோ அரசியல் தலைவர்கள் பைபிள் படியெல்லாம் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. பைபிள் சொல்லுகிற தேவனோடு வாழுகிறோமா, அதில் தான் மாற்றம் வரும். அவர் சித்தம் செய்வோம். பைபிள் படி வாழ்ந்து சுய சித்தம் சேர்ந்து எத்தனையோ பேர் ஓட்டத்தை முடிச்சவங்க இருக்கிறாங்க. ஆனால் பைபிள் சொல்லுகிற அந்த தேவனோடு வாழ்ந்து தேவ சித்தம் செய்தவர்கள் தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும்.